பக்தர்களே, மகாலட்சுமி சொல்றாங்க, வீட்டில் இருக்கும் இந்த 6 பொருட்களை ஒருத்தவங்க மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. இன்னைக்கு நம்ம ஒரு பழமையான கதையை கேட்க போறோம். அந்த கதையிலேருந்து ஒரு பெண் தன் வீட்டில இருந்து எந்த பொருட்களை மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு நமக்கு தெரிஞ்சிரும். அந்த பொருட்களை கொடுத்தா மகாலட்சுமியே அந்த வீட்டை விட்டு போயிடுவாங்களாம். அதனால பக்தர்களே, இந்த கதையை முழுசா கேளுங்க. பாதி தெரிஞ்சா பாதிப்பே அதிகம். இந்த கதையை முழுசா கேட்டவங்க வீட்டில் மகாலட்சுமி மகிழ்ச்சியையும் வளத்தையும் நிரப்பி விடுவாங்க. பண்டைய காலத்துல ஒரு பிரகாசமா ஜொலிக்கும் ஒரு நகரம் இருந்தது. அந்த நகரத்துல ஸ்ரீதேவிங்கிற ஒரு பெண்ணு தன் கணவன், மாமனார், மாமியாரோட சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. ஸ்ரீதேவி ஒரு நல்ல பரம பவித்திரமான பெண். உண்மை, தர்மம், குடும்ப கடமை எதுலையும் குறை இல்லாம மிக நேர்மையா நடந்து கொண்டவள். ஸ்ரீதேவியோட மனசு ரொம்ப தாய்மையா கருணையா இருந்தது. அவங்க எப்போதுமே மற்றவங்களுக்கு உதவி செய்யாம இருக்கவே மாட்டாங்க. அவங்களோட கணவன் பரத் ஒரு கடை வச்சிருக்கும் வியாபாரி. அவனுக்கு ஒரு மளிகை கடை இருந்தது. சந்தையில தேவையா இருந்த பொருட்களை விற்கிறவங்க. ஸ்ரீதேவி தன் கணவனை ரொம்ப அன்போட பார்த்துக்கிட்டா. அவன் தானே அவளுக்கு தேவன் மாதிரி. அவனுக்காக எல்லாம் செஞ்சு வச்சிருப்பா. ஸ்ரீதேவி தினமும் கணவரை விட முன்னாடி எழுந்துருவா. வீட்டு வாசலை பரிசுத்தமா தொடச்சிருவா. அப்புறம் கோலம் போடுவா. வீட்டு ஒழுங்க சரி செய்வா. குளிச்சுட்டு துளசிக்கு தண்ணி ஊத்துவா. கடைசியில பூஜை அறைக்கு பூஜை பண்றவ. ஸ்ரீதேவியால ஒருத்தருக்கும் எப்போதுமே கஷ்டம் வராது. எல்லாரோடவும் நயமா மென்மையா பேசுவா. அதனால அவளை பார்த்ததும் எல்லாருக்கும் இந்த பெண் லக்ஷ்மி தான் போல, வீட்டு சமாதானம், செழிப்பு எல்லாம் கவனிக்கிறவன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் யாராவது ஸ்ரீதேவியின் கதவை தட்டினாலே யாசகம் வாங்க வந்தா அவ உடனே உதவிக்காக கை கொடுத்து நிப்பா. அவங்க காலி கையோட போக மாட்டாங்க. பசிக்கிறவங்க கிட்ட வந்தா வயிறு நிறைய சாப்பாடு கொடுப்பா. அதனால அவங்க அவளை ஆசீர்வதிச்சுக்கிட்டே போவாங்க. அது மட்டும் இல்ல, ஸ்ரீதேவி பக்கத்து வீட்டுகள்ல இருந்த ஏழப்பட்டவங்களுக்கும் தினமும் சாப்பாடு கொடுப்பா. வீட்டில் ஏதாவது வேண்டி பக்கத்துக்காரங்க கேட்டா யோசிக்கவே இல்லாம கொடுப்பா. அதனால அக்கம் பக்கத்துல இருந்த எல்லாரும் அவளை ரொம்ப மதிக்கிறாங்க. ஸ்ரீதேவி தானே அன்னபூர்ணி வடிவம், ஒரு தேவி மாதிரின்னு கூட பேசுவாங்க. சாக்ஷாத் அன்னை அன்னபூர்ணி தானே ஸ்ரீதேவியின் உருவமா இந்த உலகத்துக்கு வந்திருக்கணும் போல எல்லாரும் அப்படி பேசுவாங்க. யாரும் ஸ்ரீதேவியை பாராட்டினாலுமே அவளை பற்றியது நல்லதைத்தான் சொல்லுவாங்க. ஆனா இத்தனை பேர் புகழ்ந்தாலும் கூட ஸ்ரீதேவிக்கு ஒருபோதும் அகந்த வரல. எல்லாரையும் மரியாதையோடவும் அன்போடவும் பேசி நடத்துவதான். ஒரு நாள் ஸ்ரீதேவியின் பக்கத்து வீட்டுக்கார அக்கா அவ வீட்டுக்கு வந்தாங்க. ஸ்ரீதேவி அவளை அன்போடு வரவேற்கிறா. அக்கா, இங்க வரக்கு என்ன காரணம்? ஏதாவது பொருள் வேணுமா சொல்லுங்க, நான் கண்டிப்பா உதவுறேன்னு கேக்குறா. அந்த பெண்மணி சொல்றாங்க, ஸ்ரீதேவி அக்கா, இன்னைக்கு என் வீட்டுக்கு ரொம்ப பேர் உறவினங்க வந்திருக்காங்க. அவங்களுக்கு சப்பாத்தி செய்யணும். அதனால உங்க வீட்டில் இருந்தா கொஞ்ச நேரத்துக்கு சப்பாத்தி கட்டை, தவா கொடுக்குறீங்களா?
வேலை முடிஞ்சதும் உடனே திருப்பி கொடுக்குறேன். ஸ்ரீதேவி உடனே சொல்கிறா, அக்கா இது பெரிய விஷயமே இல்லை, எனக்கு இப்போ அந்த சப்பாத்தி கட்டை தவாலாம் தேவையில்லை, நீங்கள் ஒரு நிமிஷம் நில்லுங்க, நான் எடுத்துகிட்டு வந்து தரேன். அவள் சமையலறைக்கு போயிட்டு சப்பாத்தி கட்டை தவா எடுத்து கொடுத்து அக்காவுக்கு கொடுக்குறா. அக்கா நன்றி சொல்லிக்கிட்டு போயிடுறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு இன்னொரு பெண்மணி ஸ்ரீதேவியின் வீட்டுக்கு வரா. ஸ்ரீதேவி அவளையும் அன்போட வரவேற்கிறா. அக்கா என்ன உதவி வேணும், சஞ்சலமோட இல்லாம சொல்லுங்கன்னு கேட்குறா. அந்த பெண் சொல்றாங்க, அக்கா என் வீட்டில் ரொம்ப குப்பை படிஞ்சிருக்கு, என்கிட்ட துடைக்க ஒன்றும் இல்லை, அதனால உங்கள் வீட்டில் இருந்தால் ஒரு துடைப்பம் கொடுத்தா ரொம்ப உதவியாகும்னு வந்தேன், வேலை முடிஞ்சதும் திருப்பி கொடுத்துட்றேன். ஸ்ரீதேவி கொஞ்சமும் யோசிக்காம சொல்கிறா, அக்கா தொடப்பம் தானே, அதில் என்ன பிரச்சனை, நில்லுங்க எடுத்துட்டு வரேன். அவள் உள்ளே போய் தொடப்பத்தை எடுத்து கொண்டு வந்து கொடுக்குறா. அந்த பெண்மணி அதை எடுத்துக்கொண்டு போயிடுறா. அதுக்கு பிறகு இன்னொரு பெண்மணி ஸ்ரீதேவியின் வீட்டுக்கு வர்றாங்க. ஸ்ரீதேவி அவளையும் அன்போட வரவேற்கிறா. அக்கா சொல்லுங்க என்ன விஷயம்? ஸ்ரீதேவி அன்போட கேட்டா. அக்கா இன்னைக்கு எந்த காரணத்தால நம்ம வீட்டுக்கு வந்திருக்கீங்க? ஏதாவது வேணும்னா தயக்கம் இல்லாம சொல்லுங்க, நான் முடிஞ்ச வரைக்கும் உதவ முயற்சி பண்ணுவேன். அப்போ அந்த பெண்மணி சொன்னா, ஸ்ரீதேவி அக்கா நீங்க ரொம்ப கருணையோட பரிவோட நல்ல மனசோட இருக்கீங்கன்னு ரொம்ப பேர் சொல்லி கேட்டிருக்கேன். எல்லாருக்கும் நீங்க உதவி செய்வீங்க, அதனால தான் ஒரு சின்ன உதவி கேட்க வந்திருக்கேன். ஸ்ரீதேவி சொன்னான், அக்கா தயக்கம் இல்லாம கேட்டுடுங்க, என் வசதியில இருந்தா நான் கண்டிப்பா உதவுவேன். அந்த பெண் சொன்னான், அக்கா இன்னைக்கு என் பொண்ணை பார்க்க பையன் வீட்டுக்காரர் வர்றாங்க, அதனால ரொம்ப டென்ஷனாக இருக்கேன். என் வீட்டில் எனக்கு போட கவர்ச்சியான ஆபரணம் கூட இல்லை, நான் என் பெண்ணுக்கு என்ன போடுறது, நல்ல ஆடை கூட அவளுக்கு இல்லை, அதனால ஒரு நாள் மட்டும் உங்கள் ஆபரணம் புடவையெல்லாம் கொடுத்தா என் பெண்ணு அழகாக ராஜகுமாரி மாதிரி காட்சியாக தெரியும், பார்த்துட்டு போனதும் உடனே திருப்பி கொடுத்துருவேன். இதை கேட்ட ஸ்ரீதேவி சொன்னா, அக்கா இதில் என்ன பெரிய விஷயம், நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்கள் பொண்ணு என் தங்கச்சி மாதிரி, அவளுக்கு நான் கண்டிப்பாக உதவுவேன், இப்போவே என் ஆபரணம் புடவையும் எடுத்துகிட்டு வரேன். ஸ்ரீதேவி உள்ளே போய் தன் ஆபரணம் புடவை எடுத்துகிட்டு வந்து அக்காவுக்கு கொடுத்தா. அக்கா ரொம்ப சந்தோஷமாக எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. அந்த மாலையில் இன்னொரு பக்கத்துக்கார அக்கா ஸ்ரீதேவியின் வீட்டுக்கு வந்தாங்க. ஸ்ரீதேவி அவளையும் அன்போட வரவேற்கிறாள். அக்கா இன்னைக்கு என்ன விஷயத்துக்காக வந்திருக்கீங்க, ஏதாவது உதவி வேணும்னா சொல்லுங்க. அந்த பெண் சொன்னா, ஸ்ரீதேவி அக்கா நீங்கள் ரொம்ப நல்ல மனசோட இருக்கீங்க, எல்லாருக்கும் உதவி செய்கிறீங்க, அதனால தான் நான் இங்கே வந்திருக்கேன். என் குழந்த பசிச்சுக்கிட்டு இருக்கு, அவனுக்கு பால் கூட இல்லை, அதனால கொஞ்சம் பால் கொடுத்தா ரொம்ப உதவியாகும்னு வந்தேன். ஸ்ரீதேவி உடனே சொன்னான், அக்கா இதில் என்ன பெரிய விஷயம், இல்லைங்க இப்போவே பால் எடுத்துகிட்டு வரேன். அவ சமையல் அறைக்கு போய் கொஞ்சம் பால் எடுத்துகிட்டு வந்து அந்த பெண்மணிக்கு கொடுத்தா. அவ ரொம்ப சந்தோஷமாக எடுத்துக்கொண்டு போயிட்டாங்க. அப்படியே ஸ்ரீதேவி எல்லாருக்கும் உதவி செஞ்சு மகிழ்ச்சியாக வீட்டு பணிகளையும் செஞ்சு கொண்டிருந்தா.
இரவு ஆனதும் அவ கணவர் வீடு திரும்பினாரு. ஸ்ரீதேவி மரியாதையோட அவரை வரவேற்று அவர் நலமா இருக்காருன்னு பார்த்துக்கிட்டா. இருவரும் மகிழ்ச்சியா தூங்கி விட்டாங்க. அடுத்த நாள் காலையில அவங்க எழுந்தவுடன் ஒரு பெரிய அதிர்ச்சி செய்தி. ஒரு மனிதன் ஓடி வந்து சொன்னான், அண்ணா, நேற்று ராத்திரி உங்க கடையை யாரோ திருடிட்டாங்க, எல்லா சாமானமும் போச்சு. ஸ்ரீதேவியின் கணவர் அதுக்கே உடம்பெல்லாம் நடுங்கி போய் ஓடி போய் கடையை பார்த்தாரு. உண்மையிலேயே எல்லா பொருளும் திருட்டு போயிடுச்சு. பணம் கூட முழுசா காலியா இருந்துச்சு. அவர் கவலையோட வீடு திரும்பி ஸ்ரீதேவியோட சொல்ல, ஸ்ரீதேவி ரொம்ப சோகமா ஆனாங்க. அவ சொன்னா, கவலைப்படாதீங்க, நம்ம வீட்டில் இன்னும் பணம் இருக்கு, அதுல நீங்க மீண்டும் வியாபாரம் ஆரம்பிக்கலாம். ஆனா அவ வீட்டின் லாக்கரை திறந்து பார்த்தா அதுவும் முழுசா காலி, உள்ளிருந்த பணம் எல்லாம் திருட்டு. இதை பார்த்து ஸ்ரீதேவி அதிர்ச்சியோட அழுதுட்டாங்க. அது எப்படி நடந்ததுன்னு அவளுக்கே புரியல. அவளோட கணவர் கோபத்துல கேட்டாரு, ஸ்ரீதேவி உண்மையை சொல்லு, நம்ம வீட்டில் இருந்த எல்லா பணமும் எங்க போச்சு? ஸ்ரீதேவி சொன்னா, என்னங்க, நான் வீட்டிலேயே தான் இருந்தேன், எல்லா பணமும் லாக்கர்லேயே தான் இருந்தது, யார் எடுத்தாங்கன்னு எனக்கே தெரியல, தயவு செஞ்சு கோவப்படாதீங்க, நாம ஏதாவது வழி கண்டுபிடிச்சிடலாம். அப்போ அவளோட கணவர் கோபத்துல சொல்றாரு, நீ யாரை பார்த்தாலும் வீட்டுக்குள்ள வர வைக்கிற, அவங்களுக்கு சாப்பாடு போடுற, அதுதான் இப்ப நமக்கு பிரச்சனையா திரும்பி இருக்கு. அவங்கள தான் யாரோ வீட்டுக்குள்ள இருந்து நம்ம பணத்தை எல்லாம் எடுத்துட்டாங்க. கோபத்துல அவர் ஸ்ரீதேவியை திட்ட ஆரம்பிச்சாரு. அவளோட மாமியாரும் கோவத்துல சொன்னாங்க, நீ அக்கம் பக்கத்தவங்க எல்லாருக்கும் வீட்டு பொருள் கொடுத்துக்கிட்டே இருக்கிற, யோசிக்காம உதவி செய்யற, அதனாலதான் இப்படி எல்லாம் நடந்திருக்கு. அந்த பக்கத்துக்காரங்கள்ல யாரோ பணம் எடுத்திருக்காங்க. வீட்டில இருந்த எல்லாரும் ஸ்ரீதேவியே குறை சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஸ்ரீதேவி அமைதியா கணவரை சமாதானப்படுத்த முயற்சி பண்ணா. என்னங்க, நான் சில ஆபரணத்தை பக்கத்து வீட்டுக்கார அக்காவுக்கு கொடுத்திருந்தேன், நான் அவங்க கிட்ட போயிட்டு எடுத்துட்டு வரேன். அவ அக்கா வீட்டுக்கு போனான். வீடே பூட்டி யாரும் இல்லை. அந்த பெண் ஸ்ரீதேவியின் ஆபரணத்தையும் எடுத்துக்கிட்டு வீட்டையே விட்டு ஓடி போயிருந்தா. ஸ்ரீதேவி அதிர்ச்சியோட துக்கமோட வீடு திரும்பி எல்லாத்தையும் கணவர்கிட்ட சொன்னான். இதை கேட்ட அவளோட கணவர் இன்னும் கொதிச்சு போயிட்டாரு. ஸ்ரீதேவி, நீ ரொம்ப முட்டாள் மாதிரி நடந்துக்கிட்ட, உன்னாலதான் நம்ம பணம் நம்ம செல்வம் எல்லாம் போயிடுச்சு. நீ எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்கிற அந்த பழக்கத்தால தான் நமக்கு இந்த துரதிருஷ்டம். அவர் கோவத்தில் சொன்னார், இப்போ நீ இந்த வீட்டில் இருக்க முடியாது, இந்த நிமிஷத்துலேயே நீ வீட்டை விட்டு போயிடணும். ஸ்ரீதேவி அழுதுகிட்டே கேட்டா, என்னங்க, உங்களை விட்டால் எனக்கு யாரும் இல்லை, நான் எங்கே போகிறது? அவர் கடுமையாக சொன்னார், எங்கே வேணாலும் போ, ஆனால் இந்த வீட்டில் நீ இருக்க முடியாது, உன்னால தான் என் வாழ்க்கை நாசமாயிடுச்சு, நீ இங்கிருந்தா மிஞ்சியதையும் கெடுத்து விடுவ. ஸ்ரீதேவி கையால் தாழ்த்தி வேண்டினா, என்னங்க இப்படி சொல்லாதீங்க, நான் எந்த தவறும் செய்யலை, உங்களை விட்டு நான் எப்படி இருப்பேன், தயவு செஞ்சு என்னை வீட்டிலிருந்து துரத்தாதீங்க. ஆனால் அவளோட கணவர் ஒரு வார்த்தையும் கேட்கல. கோவத்தில் அவளை வீட்டிலேருந்தே தள்ளி அனுப்பிட்டாரு. இப்போவே இந்த வீட்டை விட்டு போ, திரும்பி வராத, வேண்டுமானால் ஆற்றில் குதிச்சு உன் உயிரையே விட்டாலும் நான் பார்க்க மாட்டேன். ஸ்ரீதேவி துக்கத்தில் அழுதுகிட்டே வீட்டை விட்டு வெளியேறினான். அவள் நடந்து நடந்து லக்ஷ்மி அம்மன் கோயிலுக்கு போய் அம்மனை பார்த்து கண்ணீர் விட்டுக்கிட்டே கேட்டா, அம்மா, நான் என்ன பாவம் செஞ்சேன், ஏன் என் வாழ்க்கை இவ்வளவு கஷ்டத்துல போயிடுச்சு? நான் தினமும் உங்களை பூஜை செய்கிறேனே, ஆனால் நீங்கள் என் வீட்டை விட்டு ஏன் போயிட்டீங்க? நான் என்ன தவறு செஞ்சாம்மா? கோயிலின் முன்பே அவ உட்காந்துக்கிட்டே யோசிக்க ஆரம்பிச்சா. என் கணவன் என்னை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னா நான் உயிரோடு இருந்து என்ன பயன்? இந்த துரதிருஷ்டத்துக்கு நான் தான் காரணம்னா நான் உயிரோடு இருக்கிறதுக்கே எனக்கு உரிமை இல்லை. அப்படி யோசிக்க யோசிச்சு அவ ஆற்றின் பக்கம் சென்று தனது உயிரை விடுறதுக்கு தயாராகிட்டா. ஸ்ரீதேவி ஆற்றங்கரைக்கு போய் லக்ஷ்மி அம்மன் கிட்ட முன் கண்ணீர் விட்டுக்கிட்டே சொல்றா, அம்மா லக்ஷ்மி, நான் இப்போ என் உயிரையே விட போறேன். உங்களை பூஜை செய்யறதுல ஏதாவது தவறு இருந்தா மன்னிச்சிருங்க. என் கணவர் இல்லாம நான் உயிரோடு இருக்கவே முடியாது. அதனால இப்போ இந்த நதியில குதிச்சுட்டே போயிடுறேன் அப்படின்னு சொல்லி அவ நதியில குதிக்க போற சமயத்துல சாட்சாத் லக்ஷ்மி அம்மன் அவள் முன் தோன்றிடுறாங்க. அம்மன் குரல்ல சொல்றாங்க, ஸ்ரீதேவி நில் மகளே, நீ என்ன செய்யற? ஸ்ரீதேவி கண்களை திறந்து பார்த்தா. லக்ஷ்மி அம்மனே தனது முன் நின்றிருப்பது பார்த்து அதிர்ச்சியோட மகிழ்ச்சியோட குனிந்து சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்றா. அவ சொல்றா, அம்மா லக்ஷ்மி, என்னை மன்னிச்சிருங்க, நான் பெரிய பாவம் செய்ய போறேன். அம்மன் சொல்றாங்க, ஸ்ரீதேவி, மனுஷன் தன் உயிரையே தானே எடுத்துக்க கூடாது, அது பெரிய பாவம். இறைவன் கொடுத்த உடம்ப இப்படி நாசம் செய்யக்கூடாது. ஸ்ரீதேவி சொல்றா, அம்மா என்னால் எதுவும் செய்ய முடியல. என் கணவன் என்னை விட்டு விட்டாரு. ஒரு பொண்ணு தன் கணவரை விட்டிருக்க முடியாது. அவர் இல்லாமல் நான் உயிரோடு இருக்க முடியாது. அதனால தான் என் உயிரை விட போறேன். அம்மன் சொல்றாங்க, ஸ்ரீதேவி, எனக்கு எல்லாம் தெரியும். உன் கணவன் ஏன் நீக்கிறாங்கன்னு காரணமும் தெரியும். நீதான் அறியாம சில பொருட்களை தவறானவங்களுக்கு கொடுத்துட்ட. அதனால தான் எனக்கு பிடிக்காம நான் உன் வீட்டை விட்டு வெளியில போனேன். ஒரு பெண் தன் வீட்டில இருந்த சில பொருட்களை வேறவங்களுக்கு கொடுத்துட்டா என் இருப்பு அந்த வீட்டில இருந்து போயிடும். ஸ்ரீதேவி கேட்டாள், அம்மா நான் என்ன பொருட்கள் கொடுத்தேன்னு எப்படி பிள்ளை நடந்துச்சு, தயவு செஞ்சு சொல்லுங்க. அம்மன் சொன்னாங்க, கேள் மகளே, ஒரு பெண் ஒருபோதும் கொடுக்கக்கூடாத 4 பொருட்கள் இருக்கின்றன. முதல் பொருள் சப்பாத்தி, சப்பாத்தி கட்டை, தவா. இவைகள் ரொம்ப புனிதமானவை. வைஷ்ணவர்களுக்கு பிரசாதம் இதிலே தயாரிக்கப்படுகிறது. தவாவில் சுட்ட முதல் அன்னத்தை பசுவுக்கு போடுறோம். இதை வேறவங்களுக்கு கொடுத்துட்டா அதன் புனிதம் கெட்டு அந்த வீட்டுக்கு துரதிருஷ்டம் வரும். ரெண்டாம் பொருள் துடைப்பம். இதுல லக்ஷ்மி இருக்காங்க. வீட்டை சுத்தம் வைக்கிற புனிதமான பொருள். இதை கொடுத்துட்டா அதோடு சேர்ந்து லக்ஷ்மியும் வீட்டை விட்டு போயிடுவாங்க. துடைப்பம் வெளியவங்க கிட்ட தெரியக்கூடாது. மூன்றாம் பொருள் ஆபரணம். ஒரு பெண்ணின் அலங்காரத்திலேயே லக்ஷ்மி இருக்காங்க. ஆபரணத்தை வேற பொண்ணுக்கு கொடுக்க கூடாது. கொடுத்தவுடன் அந்த வீட்டுக்கு கவலை, துரதிருஷ்டம் வரும். நான்காம் பொருள் மாலை நேரத்துக்கு பிறகு வெள்ளை நிற பொருட்களின் தானம். நீங்க மாலை நேரத்துல பாலை தானம் கொடுத்துட்ட அது பெரிய துரதிருஷ்டத்தை வரவழைக்கும். இதுல ஊசி தயிரையும் சேர்த்து தான் சொல்கிறேன். இதில் ஊசி தயிரையும் சேர்த்து தான் சொல்கிறேன். இதுதான் அந்த பொருட்கள். ஸ்ரீதேவி கண்ணீரோட சொன்னான், அம்மா என்கிட்ட ரொம்ப பெரிய தவறு நடந்திருக்கு, எனக்கு தெரியாம தான் பண்ணிட்டேன், மன்னிச்சிடுங்க. இப்போ நான் என்ன செய்யணும்? அம்மன் சொன்னாங்க, ஸ்ரீதேவி நீ புலம்பி வருந்தி பிழைய புரிஞ்சுக்கிட்ட, அதுவே உன் பிராயச்சித்தம். இனி நீ உன் வீட்டுக்கு போ, உன் செல்வத்தையும் என்றும் இருந்த நலத்தையும் நான் திரும்ப கொடுக்குறேன் அம்மன் சொல்லி மறைஞ்சிட்டாங்க. ஸ்ரீதேவி துணிவோட வீட்டுக்கு போக ஆரம்பிச்சா. அங்கே அவள் கணவர் அவளை தேடி தேடி வந்துக்கிட்டு இருந்தாரு. அவளை பார்த்ததும் உடனே மன்னிப்பு கேட்டார். ஸ்ரீதேவி என்னை மன்னிச்சிடு, நான் கோபத்தில் உன்னை திட்டிட்டேன். ஸ்ரீ சாக்ஷாத் தேவியை போல இருக்கிற அம்மன் அருளால் நம்ம செல்வ செழிப்பு எல்லாம் திரும்ப வந்திருக்கு. யாரோ எடுத்திருந்த பணத்தை அவங்க எல்லாம் திருப்பி கொடுத்துட்டாங்க. உன் பேரை சொல்லி மன்னிப்பு கேட்டாங்க. இதை கேட்ட ஸ்ரீதேவிக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அவ கணவரோட சேர்ந்து வீட்டுக்கு வந்தாள். லக்ஷ்மி அம்மன் அருளால் வீட்டில் செல்வம், சுகம், சமாதானம் நின்றது. அதற்கு பிறகு ஸ்ரீதேவி இந்த பொருட்களை ஒருபோதும் வேறவங்களுக்கு கொடுக்கவே இல்லை. நன்றி, சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>